வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் S K family. நான் வந்து இன்றைக்கி செட்டிநாடு ரவா புட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரவையை வந்து நம்ம நெய் சேர்த்து வறுத்துக்கலாம். கடாய் காஞ்சிச்சு, ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம ரவை வறுக்கிறதுக்கு முன்னாடி முந்திரி திராட்சைலாம் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியை கூடவே திராட்சையும் சேர்த்துக்கிறேன். முந்திரி திராட்சைலாம் நல்லா செவந்துடுச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதே கடாயில் இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதை வறுத்துக்கலாம். தேங்காவும் நல்லா வறுத்தாச்சு நெய்யில். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். தேங்காய் துருவலும் வறுத்து எடுத்தாச்சு. தேங்காய் வறுத்த கடாயிலேயே இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த ரவா புட்டுக்கு நான் ஒரு கப்பு ரவா எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரவை வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். நம்ம ரவையும் வந்து நல்லா நெய்யில் வறுத்தாச்சு. இப்போ இந்த ரவை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த ரவை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி சேர்க்கணும். நம்ம இந்த கப்பால் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரவா புட்டுக்கு ரவை எடுத்த அதே கப்பில் தான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் வந்து நம்ம ப தண்ணி கொதிக்க வச்சு சும்மா கொதிக்க வச்சு வடிகட்டிக்கலாம். கல் மண் தூசி இருக்கும், அதுக்காக தான். இது கொஞ்சம் நேரம் ஆறுன பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம கொதிக்க வச்ச வெல்லம் தண்ணி நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ ஒரு கடாயில் சேர்த்துடலாம். நம்ம வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆற வச்ச ரவையை எடுத்து இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துடலாம். இன்னும் மொத்தமாக கொட்டினோம்னா கட்டி பட்டுடும். அதனால் கொஞ்சமாக துழவிட்டு இந்த ரவையை வந்து வெல்லம் தண்ணியில் சேர்த்துடணும். ரவையை சேர்த்துட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி படாமல் இருக்கும். ரவை சேர்த்துட்டு சிம்மில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காவும் இதில் சேர்த்துடலாம். இந்த குழிக்கரண்டியால், சின்ன குழிக்கரண்டி, இந்த குழிக்கரண்டியால் ஒரு ரெண்டு கரண்டி நெய் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம செட்டிநாடு ரவா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செட்டிநாடு ரவா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்கே ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.